இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு முதல்ல தெரியல. இவங்களுக்கு என்ன பத்மபூஷன் விருது யாராருக்கு கொடுக்கணும்னு உண்டான ஆத்தன்டிக் பர்சன்ஸா இவங்க? இல்லை இவங்க சொல்கிறவங்கள தான் பத்மபூஷன் விருது கொடுக்கணுமா?
ம்.
இவர் ஒரு சிறந்த மனிதர். இதனுடைய அடிப்படையில் தான் ஒரு ஒவ்வொருவருக்கும் விருதுகள் கொடுப்பாங்க. இந்த தகுதிகள் போதுமா விருது வாங்க? இல்லை வேறு எதனா பொய்யான போஸ்டர் அடிக்கணும், ரசிகர்களை யூஸ் பண்ணணும், பகடக்காயாக ரசிகர்களை வச்சு தன் சுயலாபத்துக்காக கட்சி ஆரம்பிக்கணும், பொய்யான வசூல் வேட்டைகள் விளம்பரம் கொடுக்கணும், இப்படியான தகுதி இருக்கா? எல்லாருக்கும் விருது கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆஸ்தான நடிகர்கள் வந்து விருது கொடுக்கலன்றக்காக நீ வாங்கணும்னு கிண்டல் பண்ணுவியா? முதல்ல வா முதல்ல வா விருது வாங்குறதுக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு முதல்ல படிச்சுட்டு வர சொல்லுங்க அவங்களுக்கு. தயவுசெய்து சொல்கிறேன், முதல்ல ஒரு விருது வாங்குபவர்களுக்கு என்னென்ன தகுதியின் அடிப்படையில் விருது கொடுக்குறாங்கன்றது முதல்ல போய் படிச்சுட்டு வர சொல்லுங்கள். எதுவுமே தெரியாமல் மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி உக்காந்துக்கிட்டு பேசிட்டு இருந்ததுலாம் வந்து tamil சினிமா வச்சு என்ன வடை பேச்சா என்ன பேச்சு சார் இது, ஏதோ பேச்சுன்றீங்க.
அதான் வலை பேச்சு.
அதெல்லாம் நான் இது ஒரு வீடியோட பார்த்தது கிடையாது, சரிங்களா?
ம்.
உட்காந்துக்கிட்டு அதுக்கெல்லாம் வந்து கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் அது, சரிங்களா? ஒரு நடிகரை வந்து உயர்த்தி பேசணும்னா அந்த நடிகர் உயர்த்தி பேசிட்டு போங்க, யாரும் அந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த நடிகருக்கு சமமாக இருக்கிறவங்களையோ அந்த நடிகரோட முன்னாடி இருக்கிறவங்களையோ நீங்கள் கிண்டல் பண்ணீங்கன்னா எதிர்வினைகள் வரத்தான் செய்யும்.
ம்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அஜித்துக்கு படம் பண்ண போதுன்றதை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நான் என்னுடைய எக்ஸ்தல பதிவில் போட்டிருக்கேன். அதை நான் இன்றைக்கி திரும்பவும் எடுத்து போட்டிருக்கேன்.
ம்.
அப்போ எப்போ அப்போ எங்கே விஜய் கட்சி ஆரம்பித்தார்? இது என்ன வந்து இவங்க வந்து பிஜேபி வந்து ஒரு பக்கம் இழுக்குதான். இப்போ அரசியலுக்கு வர நேரம் அறிகுறி இருக்குது அஜித் அவர்களுக்கு? ஒன்றுமே கிடையாது. அப்போ எதுக்கு இந்த வெட்டி பேச்சுன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு உண்மையிலேயே வந்து வன்மம் வஞ்சனம் இல்லைன்னா தைரியமாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எடுத்து சமூக வலைதளத்தில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள் சார். என் ஃபோன் இருக்குது, என் பேங்க் டீட்டெயில் நான் இப்போ நான் தைரியமாக ரிலீஸ் பண்ணுறேன், சரிங்களா? எனக்கு எந்த நடிகரும் காசு கொடுக்கல, எந்த நடிகருக்காகவும் நான் பேசலை. என் ஃபோன் நம்பரோட பேங்க் டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் எத்தனை வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்தது இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் நான் கொடுக்க தயார். இவங்க தயாரா? பதில் சொல்லுங்கள்
ஸோ பார்த்தா அவதூறு பரப்புறதே என்னமோ ஒரு பெரிய ஆஸ்கார் அவார்டு வாங்குறது மாதிரி ஒரு சில நபர்கள் பரப்பிட்டு இருக்காங்க. நான் ஓப்பனாகவே சொல்லாமல் இந்த பிஸ்மி அந்தணன் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த பத்மபூஷன் அஜித் அவர்கள் கொடுத்ததுக்கு அவ்வளோ வன்மத்தை கப்பியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா அந்த விஷயங்கள்லாம்?
சார். அந்த வீடியோ நான் பார்த்தேன்.
ஆ.
முதல்ல இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு முதல்ல தெரியல.
ம்.
இவங்களுக்கு என்ன பத்மபூஷன் விருது யாராருக்கு கொடுக்கணும்னு உண்டான ஆத்தன்டிக் பர்சன்ஸா இவங்க? இல்லை இவங்க சொல்கிறவங்கள தான் பத்மபூஷன் விருது கொடுக்கணுமா?
ம்.
எனக்கு சரியாக புரியல.
ம்.
முதல்ல இவங்களுக்கு என்ன த தகுதி இருக்குது? முதல்ல முதல் பத்மபூஷன் விருது வந்து ஒரு துறையை சார்ந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலே சிறந்து விளங்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விருது. முதல்ல வந்து அவர் சிறந்த குடிமகனாக இருக்கணும், முதல் கண்டிஷன். இவங்க கேட்குறாங்க என்ன தகுதி இருக்குது தகுதி இருக்குன்னு. நான் சில தகுதிகளை சொல்கிறேன். காலையில் கூட ஒரு இன்னொரு சேனலில் பேசியிருந்தேன், நான் திரும்பவும் சொல்கிறேன்.
அஜித்குமார் என்பவர் முதல் சிறந்த குடிமகன். இது இதுவே முதல் தகுதி. அடுத்த தகுதி, எந்த ஒரு மனிதருக்கும் தீங்கு விளைவிக்காத மனிதர், இது ஒரு தகுதி. தன் சுயலாபத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் யாரையும் ரசிகர்களையும் பகடக்காயாய் உபயோகிக்காத ஒரு நல்ல நடிகன், இது ஒரு தகுதி. எந்த ஒரு பட விளம்பரங்களிலும் ஃபேக்காவோ பொய்யாவோ வெளிம்ப விளம்பரப்படுத்தாத ஒரு நடிகர், இது ஒரு தகுதி. பொய்யான ஆடம்பரங்களையும் பொய்யான விளம்பரங்களையும் நம்பி மக்களை முட்டாளாக்குவதில் இல்லை, இது ஒரு தகுதி. குறிப்பாக ரசிகர்கள் எனக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க, பட்டாபிஷேகம் பண்ணுங்க, என் கட்டவுட்டுக்கு இது பண்ணுங்க, ட்ரம்ஸ் வைங்க, பத்தாயிரம் வாழா வெடி வைங்க, இப்படிலாம் சொல்லாத ஒரு நடிகர், இது ஒரு தகுதி. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திட்டங்களை கரெக்டாக மதிக்கக்கூடிய முதன்மையான நடிகர், இது ஒரு தகுதி. இவரது படங்கள் எதுவும் நாட்டுக்கு எதிராகவும் சமூக சீர்திருத்த கருத்துக்கள் எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் இல்லை அரசியலமைப்பு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் நாட்டில் நடக்கும் குழப்பங்கள், வன்மங்கள், வஞ்சனைகள், போராட்டங்கள் இதுக்கு எதுக்கும் எதிராகவும் இவரது படங்கள் இல்லவே இல்லை.
பிரிவினை
இது ஒரு தகுதி. மொத்தத்தில் இவர் ஒரு சிறந்த மனிதர். இதனுடைய அடிப்படையில் தான் ஒரு ஒவ்வொருவருக்கும் விருதுகள் கொடுப்பாங்க. இந்த தகுதிகள் போதுமா விருது வாங்க? இல்லை வேறு எதனா பொய்யான போஸ்டர் அடிக்கணும், ரசிகர்களை யூஸ் பண்ணணும், பகடக்காயாக ரசிகர்களை வச்சு தன் சுயலாபத்துக்காக கட்சி ஆரம்பிக்கணும், பொ பொய்யான வசூல் வேட்டைகள் விளம்பரம் கொடுக்கணும், இப்படி என்ன தகுதி இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி என்ன தகுதி வேணுமான்னு நினைக்கிறேன். பத்மபூஷன் விருது வாங்குறது இந்த தகுதிகள் வேணுமா, இல்லை நான் தன்ன தகுதிகள் இருக்கணுமா? நீங்களே சொல்லுங்கள் சார்.
இல்லை, அவருங்க என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு நீங்க ஒரு நடிகரா ஒரு பத்மபூஷன் விருது கொடுக்குறீங்கன்னா அதுக்கு அவர் தகுதியே இல்லாதவர்.
நடிகர்னா இல்லாமல் பத்மபூஷன் விருது கொடுக்காம அவர் என்ன டான்ஸ் மாஸ்டராமா? இல்லை அஜித் என்ன டான்ஸ் மாஸ்டரா, இல்லை ஸ்டண்டு மாஸ்டராமா? ஏன்னா அறிவு இருக்குமா இருக்காது இவங்கெல்லாம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அமராவதி என்ற திரைப்படம் வந்துச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலே அவர் கலைத்துறையில் இருக்கார். அறுபத்தி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காரு. இந்திய இறையாண்மைக்கு எதிராக எந்த படமும் அவர் எடுத்ததில்லை. எந்த நடிகரையும் டீஸ் பண்ணி படம் எடுத்ததில்லை. மக்களை தூண்டி விதமாக போராட்டங்களை இறங்கி வன்முறை தூண்டுற அளவுக்கு அவர் படங்கள் எதுவுமே இல்லை. இதை விட என்ன பெரிய தகுதி வேணும்? இல்லை இதை விட என்ன பெரிய தகுதி இருக்கணுமா அவங்களுக்கு? நான் அவர் நடிகர் இல்லாமல் என்ன சார் அவர்? அவர் என்ன பரோட்டா மாஸ்டராமா? அஜித்குமார் என்ன பரோட்டா மாஸ்டரா? இல்லை அறிவு இருக்குமா இருக்காது அவங்களாம் பேசுகிறவங்களுக்கு சுத்தமாக?
இல்லை, அவங்க அவங்க சொல்ற உதாரணம் எப்படி என்னன்னா, இவர் தன்னை ஒரு முதல்ல தன்னை ஒரு நடிகராகவே இவர் நிரூபிக்கலை, அதாவது சும்மா ஏதோ
சரி, நடிகராகவே நிரூபிக்கல, அப்புறம் நீ ஏன் அவரை பற்றி பேசுகிற? அப்புறம் வெட்டித்தனமா நீ எதுக்கு பேசிகிட்டு இருக்க?
ம்
அவர் தான் நடிகரே இல்லைன்றல்ல, அப்புறம் நீ எதுக்கு பேசுகிற? உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியது தானே. அவர் தான் நடிகரே இல்லைன்னு சொல்கிறல்லப்பா. நடிகரே இல்லாத பற்றி நீ எதுக்குப்பா வீடியோ பேசுகிற? அவர் நடிகர்ன்றதுனால நீ ஏன் வீடியோ பேசுகிற?
எந்த பட ப்ரமோஷனுக்கும் வர்றது கிடையாது, ஒரு போஸ்டரை ஷேர் பண்றது கிடையாது, ஒரு
இல்லை இவங்களெல்லாம் அறிவு இருக்குமா இருக்காதா? இல்லை அறிவி ஜீ அறிவி ஜீவிங்களா?
இவங்களே தான் சொன்னாங்க, எந்த பட விளம்பரத்துலையும் அவர் கலந்துக்க மாட்டான்னு தெரிஞ்சு சைன் பண்ணி தான் ப்ரொடியூசர்ஸே வர்றாங்கன்னு சொன்ன அறிவு ஜீவிகள் தானே இவங்க, அறிவு ஜீவிகள் தானே இவங்க. அப்புறம் இவங்களே வந்து எந்த சார் நான் ஒன்னேன்னு கேட்குறேன் சார், எந்த தயாரிப்பாளர் சார் இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு? அஜித் வந்து என் படத்துக்கு ப்ரொமோஷன் வர்றது கிடையாது, அஜித் வந்து என் படத்தோடைய விளம்பரத்தை வந்து நடிச்சு கொடுக்க மாட்டேன்றாரு, அஜித் வந்து என் பாட்டை வந்து ரீட்வீட் பண்ண மாட்டேன்றாரு, அஜித் வந்து என்னுடைய டீசரை வந்து லைக் போட மாட்டேன்றாரு, எந்த ப்ரொடியூசர் சார் இதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க சார்.
அதையும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க இல்ல என்ன சொல்றாங்கன்னா, அப்படி யாரும் வந்து நேரடியா ஒரு நடிகருக்கு எதிராக பேச மாட்டாங்க, எங்க எங்க மூலமா அதை பேச வைக்கிறாங்க, அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படி.
யார் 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 கம்ப்ளைண்ட் பண்ணதாமா? ஆ ஆ இவர்கிட்ட சொல்லுவாங்களாமா? ஐயோ இவர் என்ன தூதராமா? இவர் சினிமா துறைக்கு இவர் தூதராமா? இவர் என்ன தெரியாம கேட்கல.
அவர் ஒரு இறை தூதர்,
இவர் என்ன பெரிய தூதராமா? இது இது அனுப்புவாங்களே சார், இது என்னது விஸ்வாமித்திரருக்கு வந்து தூதர் அனுப்பிச்சாங்களே, நம்ம தூதராமா இவர்?
அவர் ஒரு இறை இறை தூதர் அவர்.
எந்த தயாரிப்பாளர் வந்து இவருக்கு வந்து சொன்னாராமா? சரி சொல்ல சொல்லுங்க சார். மொட்டை கடிதாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் அட்ரஸ் இருக்காது, டூ அட்ரஸ் இருக்காது சார்.
ம்
நடுவில் வந்து இவன் கேடு கட்டணும் எழுதி அனுப்புவாங்க சரியா? ஏ இது யாருக்கு எழுதுற, யாருக்கு அனுப்ப போகிறேன், யார் எழுதுறது, எதுவுமே இருக்காது.
ம் ம்
மொட்டை கடிதாசுனா அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி மொட்டை கடிதாசு மாதிரி பேசக்கூடாது, எவிடன்ஸோட பேசணும். இந்த தயாரிப்பாளர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு என்கிட்ட போல்டாக இந்த தைரியம் வந்து சொல்லணுமா வேணாமா? இப்போ நான் சொல்லுவேன், என்கிட்ட ஒரு தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு, இப்போ என்கிட்ட இவங்களை பற்றி கேவலமாக நிறைய பேர் பேசியிருக்காங்க, நான் சொல்லுவேன். அந்த மாதிரி எவிடன்ஸ் இருக்கா இவங்ககிட்ட பேசுறதுக்கு? எந்த தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு? அக்ரிமெண்ட்டில் தெளிவாக போட்டிருக்காங்க, என் படம் சம்பந்தமாகவோ பொது நிகழ்ச்சிகளில் என்னை கூப்பிடக்கூடாது, அப்படி சம்மதம் இருந்தால் நான் இந்த படத்தில் நடித்து கொடுக்கிறேன்றது அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி தானங்க அவர் நடிக்கிறாரு. அப்புறம் எந்த தயாரிப்பாளருங்க அவர் கேட்க போகிறாங்க? நீங்கள் பதில் சொல்லுங்கள். எந்த தயாரிப்பாளரும் அவர் கேட்டுக்கிறாங்க? எந்த தயாரிப்பாளரும் இது வரைக்கும் அவர் கேட்டதாக சரித்திரமே கிடையாது. எனக்கு ஒரு படம் கால்ஷீட் கிடைச்சா போதும்னு இன்னைக்கு ஏங்கிட்டு இருக்க தயாரிப்பாளர் தான் அதிகம் அஜித்துக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, எப்போ அவர் அவர் வரவே தேவையில்ல சார், நான் இவ்வளோ கோடி சம்பளம் கொடுக்க ரெடி சார், நான் என் படத்தை ஒரு கால்ஷீட் கொடுத்தா போதும் சார் எனக்கு அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர் தான் இன்றைக்கி அஜித் கிட்ட வர்றாங்க. எதுக்கு வெட்டித்தனமாக என்ன ப்ரொமோஷன் என்ன போய் கீழ்ச்சிட்டு பண்ணலாம் கேட்குறேன். சரி இவர் ப்ரொமோஷன் வரலன்றல, ப்ரொமோஷன் என்ன வெட்டித்தனமாக பேசி கீழ்ச்சிட்டு போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொமோஷன் வந்தாலும் இவங்களுக்கு ஒரு கவர் கிடைக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வேறு எதுவும் நடக்காது. சாப்பாடு போடுவாங்க, ஒரு கவர் கொடுப்பாங்க, அவ்வளோதான், வேறு என்ன நடக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
அவரு ரீசன் அடுக்கிறாரு. என்னன்னா ரெண்டாவது சொல்றாரு, ஒரு நடிகர்னா எந்த தகுதியும் கிடையாது பத்மபூஷன் கொடுக்குற. சரி, விளையாட்டுத்துறையில என்னத்தை கிழிச்சாருன்னு பார்க்கலாம் அப்படின்னா,
அந்த அறிவு ஜீவிக்கு தெரியுமா தெரியாதா? அவர் கலைத்துறைக்கு உண்டான விருது தான் கொடுத்துருக்காங்க, விளையாட்டுத்துறைக்கு உண்டான விளையாட்டுத்துறைக்கு உண்டான விருது அவருக்கு கொடுக்கல.
ஆ இல்ல அதுக்கு குவாலிஃபைடு இல்லையா?
இதுங்களாம் அறிவு இருக்குமா இருக்காதா கொஞ்சமாச்சும்? முப்பது ஆண்டு காலுக்கு மேலாக ஒரு திரு ஒரு துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கு மட்டும்தான் அந்த விருது. எல்லாருக்கும் விருது கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு பிடித்த ஆஸ்தான நடிகர்கள் வந்து விருது கொடுக்குன்றக்காக நீ வாங்கணும்னு கிண்டல் பண்ணுவியா? முதல்ல வா முதல்ல வா விருது வாங்குறதுக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு முதல்ல படிச்சுட்டு வர சொல்லுங்க. அவங்களுக்கு தயவுசெய்து சொல்கிறேன், முதல்ல ஒரு விருது வாங்குபவர்களுக்கு என்னென்ன தகுதியின் அடிப்படையில் விருது கொடுக்குறாங்கன்றது முதல்ல போய் படிச்சுட்டு வர சொல்லுங்கள். எதுவுமே தெரியாமல் மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி உக்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறதுலாம் வந்து நியாயமே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் அதுதான்.
இல்ல இல்ல விளையாட்டு துறையில கொடுக்கலாமான்னு யோசிச்சா கூட இவரு
ஏங்க இவர் யாருங்க நிர்ணயிக்கிறதுக்கு முதல்ல? பைத்தியக்காரத்தனமா இல்லை நீங்கள் கேட்குற கேள்வி இது.
அவர் பேசுனதுதான் சொல்றேன்.
ஏங்க இவர் யாருங்க முதல்ல? இவர் என்ன இவர் என்ன கமிட்டி மெம்பராங்க? பத்மபூஷனோட கமிட்டி மெம்பராங்க இவர்? நான் கேட்குறேன், தெரியாம கேட்குறேன்.
ஆ
இல்லை இவங்களாம் கமிட்டி மெம்பரா? ஒரு அறவேக்காடு அன்னைக்கு பேசுது, ஏன் அயோத்தி படத்துக்கு நேஷனல் அவார்டு கொடுக்கல அப்படின்னு போயுது.
ம்
அந்த தொகுப்பாளர் நம்ம கேட்குது, ஏன் சார் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்த படத்துக்கு கொடுக்குறாங்க சார் அவார்டு, நீங்கள் சொல்கிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வர்ற படம் சார் அப்படின்றாங்க.
ஆ
இந்த மாதிரி தற்கூரிகள்லாம் வச்சுக்கிட்டு இவங்க சொல்கிறதுலாம் நீங்கள் நம்புவீங்களா? எங்கனாச்சும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீ அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விருது கொடுத்தா நான் சொன்னதுனாலதான் விருது கொடுத்தா அப்படிம்பாங்க. இந்த கேள்வியை நான் எழுப்ப ஆமா
ஆமாம், அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து அன்னைக்கே வந்து பேட்டி அளித்தோம் இந்த படத்துக்கு விருது கொடுக்க வேண்டும் என்று. பாருங்க, இப்போ அந்த படத்துக்கு இப்போ விருது கொடுத்துருக்காங்க. நாங்கள் சொன்னதுனால் மட்டுமே தான் இப்போ விருது. எப்பா இவங்க வந்து தமிழ்நாட்டு சினிமாவுடைய ஆத்தென்டிக் பர்சன் சார்.
ஆ
எல்லா ப்ரொடியூசர்ஸும் இவர்கிட்ட கேட்டு தான் சார் சம்பளமே கொடுக்குறாங்க ஹீரோவுக்கு. சார் இது மாதிரி அடுத்த படம் எடுக்க போகிறேன், இந்த மாதிரி இந்த ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் பேசி கொடுங்க சார் அப்படின்னு. அந்த வடிவேலு என்ன பேசல, அண்ணன் பைக் ஒன்று எடுத்துருங்கண்ணே, நீங்கள் வந்து பேசி, எனக்கு பைக்கை பற்றி ஒன்றும் தெரியாதப்பா, பரவாயில்ல நீங்கள் வாங்கினேன், நீங்கள் பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, வாங்கினேன் பேசி கூட்டும் போவார்ல வடிவேலு என்ன இந்த இது எல்லாத்தையும் வச்சு போய் அக்கு வேறு ஆணி வேறு கிடையாது, இது போய் பாஞ்சாயிரம் சொல்கிறேன்ட்டு அந்த ஒரு காமெடி ஒன்று வரும்ல, அந்த மாதிரி தான் இவங்க பண்ணுற கூத்துக்கள் எல்லாம். இவங்க தான் tamil சினிமாவுடைய ஆத்தென்டிக் பர்சன்ஸ். இவங்களை கேட்டு தான் tamil சினிமாவே நகருது உண்மையை சொல்ல போனால்.
இல்ல அவர் அவரே அவரே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வலைபேச்சில் பிஸ்மி சொல்றாரு, வலைபேச்சில் நாங்க ஒரு படத்தையோ ஒரு இயக்குனரையோ பெருமையா பேசும்போது அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு தவறு இருக்கு, ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லும் போது ஏன் கொந்தளிக்கிறீங்க, ஏன் பொங்குறீங்க?
எங்கே என்ன தவறு இருக்குது குற்றம், அவர் தான் காரி காரி துப்பிட்டு போயிட்டார்ல இவங்கள, காரி காரி தானே துப்புனாரு.
மகிழ் திருமேனியை சொல்றாரு. அதான் அவ எங்களை
இந்த மாதிரி ஆட்களை இவங்களும் சொல்லலை, இந்த மாதிரி ஆட்களை காரி காரி துப்பிட்டு போயிட்டாரு இன்னைக்கு ஸ்டேஜில். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், அவ்வளோ காரி துப்பி வச்சிருக்காரு.
ஆமா அதுதான் சொல்றாரு.
நான் என்ன நிலைமை இருக்குன்னு எனக்கு தான் சார் தெரியும், இவங்க அளவு கதை சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவர் காரி காரி துப்பிட்டு போயிட்டாரு. இதுக்கு மேலே என்ன அசிங்கம் தேவையா? இந்த அசிங்கம் தேவையா நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல கடந்த காலங்கள்ல வலை கடந்த காலங்கள்ல மகிழ் திருமேனி எந்த ஒரு விஷயத்த பேசுனாலும் அவர்கிட்ட நேரடியாகவே பேசுவாராம், போன்ல வருவாராம்.
ம்
ஆனா இந்த விஷயத்த மட்டும் ஏன் வந்து மீடியாக்கள்ல பேசுறாருன்னா,
இப்போ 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 தான் சார் சொன்னேன், இப்போ தான் சார் சொன்னேன், எவிடன்ஸ் இருந்தால் போடலாம்ல சார்.
இல்ல அவர் சொல்றாரு.
இது இல்லை சார், இவர்கிட்ட பேசுகிற ரெக்கார்டு இருக்குல்ல சார், ஃபோன் ரெக்கார்டு இருக்குல்ல சார், போட வேண்டியது தானே சார்.
ஆ
எதுக்கு சார் வெட்டித்தனமாக பேசி சார்?
இல்ல அவங்க ரொம்ப நாகரிகமானவங்க.
இப்போ நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க சார், இந்த டைமில் உங்களுக்கு கால் பண்ணிங்க, இந்த மாதிரி சார் டயல்டு நம்பர் இருக்குது சார், நீ ரெக்கார்டை போட வேணாம் சார், டயல்டு நம்பர் இருக்குல்ல சார், போடுவீங்களா சார்?
ஆ ஆமா
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவீங்களா சார்? நீங்கள் அனுப்ப வேண்டியது தானே சார், காட்ட வேண்டியது தானே சார்.
ம்
அவ்வளோ யோக்கியமானவர்களாக இருந்தால் காட்டுங்க, ஏன் காட்ட மாட்டேன்றீங்க?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களை திருத்திக்கிறதுக்காக தானே நாங்க பேசுற வலைபேச்சுல, அதையே நீங்க வந்து பொறாமையா நினைக்கிறீங்க.
ஓ, இவங்க தமிழகத்தில் இருக்கிற திருத்துறது தான் இவங்களுடைய வேலையாமா, முதல் வேலையாமா? முதல்ல இவங்களை திருந்த சொல்லுங்க, அடுத்தது வந்து என்ன பண்ணலாம்னு யோசிங்க சரிங்களா?
ஆ ம்
ஒவ்வொரு நடிகரும் என்னென்ன கூத்துக்கள் பண்ணுறாங்க. இன்றைக்கி ப்ரொடக்ஷன் கம்பெனியாக படம் எடுக்கிறது இல்லை, எல்லா நடிகர்களும் சொந்தமாக பேனர் வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு ஒரு வீடியோ போட சொல்லுங்கள் சார்.
முதல்ல இதுக்கு போய் பேச சொல்லுங்கள் சார். அப்புறம் வந்து நீங்கள் களை எடுக்கிறது மலை எடுக்கிறதுல நீங்கள் அடுத்தது விஷயமா வந்து பேசலாம் சார். உண்மையை சொல்கிறேன் சார், இன்றைக்கி எல்லா தயாரிப்பு நிறுவனங்களும் படம் எடுக்கிறது கிடையாது. A V M, super good films, Kovai Thambi, Lakshmi makers, Rajakaliamman productions, Vijaya productions, இந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்லாம் நீங்கள் படம் எடுக்கிறது இல்லை. என்ன காரணம்? இந்த ப்ரொடக்ஷன்ஸ்லாம் அழிச்சது யார்? என்ன காரணம்? வீடியோ போட சொல்லுங்கள் சார். அப்புறம் வந்து நீ உள்ளுக்குள்ளே இருக்கிற கலையை எடுக்கிறது மலை எடுக்கிறது அப்புறம் பேசுங்க சார். வந்து ஏன் படம் எடுக்கிறது இல்லை? எதுக்கு இன்றைக்கி எல்லா நடிகர்களுக்கும் சொந்தமாக பேனரு? எதுக்கு அந்தந்த நடிகர்கள் அவங்கவுங்க பேனரில் நடிச்சுக்கிறாங்க? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் சார். கோடி கோடியாக கொள்ளடிக்கிறதுக்கு, கோடி கோடியாக இவங்க போட்டு வீட்டில் போட்டு பூட்டுறதுக்கு தான் சார் இவங்க படம் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் குற்றம் சாட்டுவேன் சார். இவங்க சொல்ல தைரியம் இருக்கா சார் உட்காந்துக்கிட்டு? இதுக்கு பேர் களை எடுக்கிறதா இல்லை இவங்க சொல்கிறது களை எடுக்கிறதா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். இன்றைக்கி இத்தனை ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் சொன்னேன்ல சார், இவங்க யார் சார் படம் எடுக்கிறாங்க? இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாம் இன்றைக்கி சொந்த பேனரில் படம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா நடிகர்களும். என்ன காரணம்? O T T rights, television rights, digital rights, F M S rights எல்லா தயாரிப்பாளரையும் சாரும். நம்ம எதுக்கு இன்னொரு தயாரிப்பாளர் படம் பண்ணி கொடுக்கணும்? என்ன வாழ வச்சா அவன் வாழ தான் வாழ்ந்துட்டு போயிட்டான், நான் ஏன்டா அவனுக்கு போய் படம் பண்ணிட்டு நீ எல்லா நடிகர்களும் சொந்தமாக பேனர் வச்சு பண்ணிட்டு இருக்காங்கல்ல, என்ன காரணம் அப்படின்னு பேச சொல்லுங்க. எது tamil சினிமாவில் களை எடுக்கிறது? தயாரிப்பாளர் அழிச்ச நடிகர்கள் கலை, இது களை எடுக்கிறதா? இவங்க வந்து இவங்ககிட்ட தப்பு இருக்குது, இது களை எடுக்கிறதா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். பேசிக் எது சார்? பேசிக் நீங்கள் களை எடுப்பீங்களா இல்லை பேசிக்கெல்லாம் முடிஞ்சு புரிஞ்சு எங்கேயோ நடக்கிற விஷயத்தை நீங்கள் களை எடுப்பீங்களா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா வலைபேச்சு வெர்சஸ் tamil சினிமா, அதாவது நாங்கள் என்ன பேசுகிறோம், நாங்கள் என்ன குற்றம் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு tamil சினிமாவில் ஒர்க்கா?
இந்த நடிகர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து தானாகவே வந்து ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நமக்கு எதிரி அவன் தான், அவனை போய்ட்டு நீங்கள் சமூகத்தில் அடிச்சுட்டே இருங்க.
ஆ ம் ம்
சினிமாவா ரஜினி தான் நமக்கு எதிரி, நீங்கள் போய் அடிச்சுட்டே இருங்க. அரசியலாக நமக்கு திமுக தான் எதிரி, நாங்கள் அவங்க போய் அடிச்சுட்டே இருக்கோம்னா அது ஒரு கட்டமைப்பு உருவாயிடும்ல. இது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் அவனா இவங்களே வெறுப்பாயிட்டு திரும்ப எதிர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே. இவங்க யார் எதிர்க்கிறாங்களோ ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்க முடியாமல் இவங்களே எதிர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா. அந்த மாதிரி தான் இவங்க இவங்கள ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிக்கிட்டாங்க. tamil சினிமா வச்சு என்ன வடை பேச்சா என்ன பேச்சு சார் இது, ஏதோ ஒரு பேச்சுன்றீங்க.
அதான் வலைபேச்சு.
அதெல்லாம் நான் எதிர ஒரு வீடியோட பார்த்தது கிடையாது சரிங்களா.
ம்
உட்காந்துக்கிட்டு அதுக்கெல்லாம் வந்து கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் அது சரிங்களா. ஒரு நடிகரை வந்து உயர்த்தி பேசணும்னா அந்த நடிகர் உயர்த்தி பேசிட்டு போங்க, யாரும் அந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த நடிகருக்கு சமமாக இருக்கிறவங்களையோ அந்த நடிகரோட முன்னாடி இருக்கிறவங்களையோ நீங்கள் கிண்டல் பண்ணீங்கன்னா எதிர்வினைகள் வரத்தான் செய்யும்.
ம்
ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு
இல்லை, அது வந்து அந்த நடிகரே தூண்டுத மாதிரி தானே நம்ம எடுத்துக்க முடியும் இல்லையா? இப்போ ஒரு நடிகர் ஒருத்தர் காசை கொடுத்து அந்த காசு வாங்கிய பர்சன் வந்து இன்னொரு சக நடிகரை கேவலப்படுத்துறாரு அப்படின்னா இதுக்கு தூண்டுதலாக இருக்கிறது அந்த சக நடிகருங்கிற பிரச்சனை தானே அங்கே எழும்.
சார். கண்டிப்பாக அப்படி தான் சார் எடுத்துப்பாங்க. நீங்கள் வெளியில் பார்க்கும்போது அப்படி தான் சார் எடுத்துப்பாங்க.
ஆ அந்த பார்வை மாறாதுல்ல.
அது எப்படி மாறும்?
ஆ
அப்படி தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் வந்து அவர் சார் இங்கே இந்த பக்கம் ஆயிரம் தப்பு இருக்குது, இந்த பக்கம் எந்த தப்புமே இல்லை.
ம்
ஆயிரம் தப்பு இருக்கிறவன் எப்பா நீ கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்க, நீ சொல்ல உன்னை வந்து இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, என் பக்கம் தப்பு மறைக்கணும், அப்போ நீ என்ன பண்ணணும்? இந்த பக்கம் நல்லவனாக இருக்கான் பார்த்தியா, அவனை தொடர்ந்து அவன் மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டே இரு.
ம்
ஏன்னா இவனுக்கு அதுக்கு அவன் பதில் விளக்கம் சொல்லி எனக்கு ஓடிட்டோம், மறுநாள் வேறு குற்றச்சாட்டு வை, அவனுக்கு பதில் சொல்லி ஓடிட்டோம், அதுக்கு மறுநாள் இன்னொரு குற்றச்சாட்டு வை, அதுக்கு பதில் சொல்லி ஓடிட்டோம்.
ம்
ஆனால் இந்த பக்கம் ஆயிரம் தப்பு இருக்கிறவன் அந்த தப்போடு அப்படி தான் இருப்பான். இதுதான் சிம்பிளாக விளக்கம் சார்.
ம்.
இதுதான் சார் சிம்பிளான விளக்கம். ஏன்னா நீங்கள் ஏன்னா உன்னுடைய ஏன்னா நல்லவன் வந்து தன்னை நல்லவன் நிரூபிக்கிறதுக்குள்ளேயே ஒரு நாள் ஓடிடும் சார்.
ஆமாம்.
நீ எங்கே அடுத்து அடுத்தது நீ அந்த தப்பு பண்ணுற மாதிரி நீ பழிய போட்டுட்டு இருப்ப.
ஆ.
உனக்கு உன்னுடைய ஏன்னா நல்லவனுக்கு வந்து எது சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க சார், சூடு சொரணை அதிகம் சார் நல்லவனுங்களுக்குலாம்.
ம்.
கரெக்டாக தன்னை நல்லவன் நிரூபிக்கிறதுக்காகவே அவனுக்கு போராடுவானுங்க.
ம்.
அன்றைக்கி அந்த நாள்லேயே ஓடிடும் அவங்களுக்கு நல்லவன் நிரூபிக்கிறதுக்குள்ளவே. ஒரு சிலர் நல்லவர்கள் கண்டுக்கவே மாட்டாங்க இவங்களெல்லாம்.
ஆமாம்.
அவங்க அடராண்டா வேலை வெட்டி இல்லாதவங்கன்னு நினச்சி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம். அதாவது இவன் இவங்க ஒரு வீடியோல சொல்றாங்க, விஜய் நேரடியாக அரசியலுக்கு வந்தது வந்து மக்களுக்கு சேவை செய்யவா.
இப்படி தான் நடக்கும்
ஆனா அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு கொடுத்தது அவரை வச்சு விஜய்க்கு எதிராக அரசியல் செய்யறதுக்கு பிஜேபி கையாளுது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார். இவங்க தானே சார் விஜய் வந்து பிஜேபியோட பி டீம்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் அஜித்தை வந்து சம்மந்தமே இல்லாமல் இழுக்கிறாங்க சார்.
ஒருத்தரையா இழுப்பாங்க.
என்ன சார் இதுக்கு நான் இது எந்த ஊர் நியாயம் சார் இது? இவங்க தானே சார் வந்து விஜய் தான் பிஜேபியோட பி டீமாக செயல்படுவார் இங்கே அப்படின்ற மாதிரி இவங்க தான் ஏதோ பே பேசுன மாதிரி செய்திகள் இவங்கள தான் எல்லாம் கிளப்பி விட்டாங்க.
ம்.
இப்போ அஜித் வந்து சம்மந்தமே இல்லாமல் அஜித் சொல்லி இப்போ யார் ஓட்டு போட போகிறாங்க எனக்கு புரியல. இப்போ இப்போ அஜித் சொன்னோடனே ஓட்டு போட்டுருவாங்க எல்லா ரசிகர்களும்? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன்.
ம்.
அஜித் சொல்லி ஓட்டு போட்டுருவாங்களாம்மா, இல்லை ரஜினி சொல்லி ஓட்டு போட்டுருவாங்களாம்மா? இப்போ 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 சொல்லலாம் ஓட்டு போட போகிறது இல்லையாம்மா யாருக்கும்? யா இங்கே எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் அரசியல் ரீதியாக ஒரு பார்வை இருக்கும், சினிமா ரீதியாக ஒரு பார்வை இருக்கும். அந்த பார்வையின் அடிப்படையில் இங்கே எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. தன்னுடைய தலைவனை ரசிக்கிறதுக்கு காரணம் அதுதான். இங்கே இவர் சொல்லி தான் ஓட்டு போட போகிறாங்க, அவர் சொல்லி தான் ஓட்டு போட போகிறாங்களா ஒன்றும் கிடையாது. எந்த நடிகராக இருந்தாலும் வாய்ஸ் கொடுத்தா ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டு எகிருமே தவிர எந்த ஒரு நிலைப்பாட்டையும் வந்து ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது இங்கே. இப்போ சரி, இப்போ பிஜேபி அஜித்தை வந்து இப்போ ஊக்குவிக்கிறதுனால இப்போ என்ன விஜய் என்ன குறைஞ்சிட்டாராம்? இப்போ விஜய் என்ன வந்து அவர் தான் அவர் அவர் தான் மக்களுக்காக நல்லது பண்ண வந்திருக்கா சொல்கிறீங்களா? மக்களுக்கு நல்லது பண்ண வந்தாருன்னா தானாக ஓட்டு விட போகுது. இதில் பிஜேபி வந்தால் என்ன, காங்கிரஸ் அஜித் சப்போர்ட் பண்ணா என்ன, திரிணாமுல் காங்கிரஸ் அஜித் சப்போர்ட் பண்ணா என்ன, விஜய் நல்லது பண்ண வந்தான்னு தானாக ஓட்டு போட போகிறாங்களா இல்லையா சார்? இதில் என்ன சார் பிஜேபியோட சூழ்ச்சி, திமுகவுடைய சூழ்ச்சி, காங்கிரஸோட சூழ்ச்சி எதுக்கு சொல்லிட்டு இருக்கணும் உட்காந்துக்கிட்டு? இப்போ அஜித் என்ன சப்போர்ட் பண்ண போறாரா? அவர் கண்டுக்கவே போகிறதில்ல. அவர் அடுத்த ரேஸுக்கு போக போறாரு. நீங்கள் அவரை ஜெயிச்சா எனக்கு என்ன, தோத்தா எனக்கு அவர் அவர் வேலையை பார்க்க போக போறாரு. அவருடைய ஜனநாயக அவருடைய உச்சபட்ச அரசியல் நாலேஜ் என்னன்னா வரிசையில் நின்று ஓட்டு போடுவது. அதை போட்டுட்டு ஜனநாயக கடமையை ஆற்றிட்டு அவர் வேலையை பார்க்க போயிட போறாரு. இது என்ன வந்து இவங்க வந்து பிஜேபி வந்து ஒரு பக்கம் இழுக்குதான். இப்போ அரசியலுக்கு வர நேரம் அறிகுறி இருக்குது அஜித் அவர்களுக்கு? ஒன்றுமே கிடையாது. அப்போ எதுக்கு இந்த வெட்டி பேச்சுன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, இன்னொரு விஷயத்தை நீங்க சொன்ன அந்த அவர் தன்னோட ஓட்டு போட்டுட்டு தன்னோட அரசியலை பார்க்க போறான்னு சொன்னதை கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து இப்ப அரசியல்ல ஒரு பெரிய சக்தியா பொலிட்டிக்கல் எனர்ஜியா மாறிட்டு வராரு, பொலிட்டிக்கல் ஒரு ஃபோர்ஸா ஃபோர்ஸா மாறிட்டு வராரு.
அந்த எனர்ஜி என்னன்னு கொஞ்சம் பேச சொல்லுங்கள், வெளியில் வந்து பேச சொல்லுங்கள்.
பட் அவரை அரசியல் ரீதியா அடிக்கணும் அப்படின்னா ரெட் ஜெயிண்ட் வந்து அஜித்தை வந்து அடுத்த படத்துல புக் பண்ணி அவருக்கு எதிராக அஜித்துக்கு இது வரைக்கும் கொடுக்க முடியாத இருநூத்தி இருபத்தி நாலு இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்றாங்க, அதையும் அஜித் பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சிபிஐ இருக்காங்க தெரியுமா, துருவி துருவி கேள்வி கேட்பாங்க சார், சரியா? அந்த கேள்வி கேட்கறதுல மாட்டிப்பாங்க, சரியா?
ம். ம்.
அந்த மாதிரி இவங்க துருவி துருவி கண்டுபிடிக்கிறாங்க. இவங்களாவே ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை பேசிகிட்டு இருக்காங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அஜித்துக்கு படம் பண்ண போகிறத நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நான் என்னுடைய எக்ஸ்தல பதிவில் போட்டிருக்கேன். அதை நான் இன்றைக்கி திரும்பவும் எடுத்து போட்டிருக்கேன்.
ம்.
அப்போ எப்போ அப்போ எங்கே விஜய் கட்சி ஆரம்பித்தார் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்கே சார் விஜய் கட்சி ஆரம்பித்தார்?
நீங்கள் சொல்லுங்கள் சார். அதே இதில் தானே பீஸ்ட் ஒரு படம் பண்ணார், அவங்க கம்பெனி தானே படமே பண்ணார்.
ம்
அப்புறம் எப்படி சார் வந்து அஜித் வந்து எதிராக திருப்ப போகிறாங்க டிஎம்கே அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க? என்ன காரணம் இது? எனக்கு ஒன்றுமே புரியல. இது இவங்களாம் வந்து ஒரு கற்பனையாக ஒரு கட்டுக்கதையை அவுத்து விட்டு இவங்களா ஒரு கதையை சொல்லிட்டு பேர் மட்டும் இது இது என்னது இது பேச்சுன்னு வச்சுக்கிறாங்க. அது அது அந்த பேச்சே கிடையாது சார். வடை பேச்சுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க வெளியில், எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
வன் வன்ம பேச்சு,
வன்மை பேச்சு வடை பேச்சு என்னென்னோ சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
வக் வக்கர பேச்சு.
எனக்கு தெரிஞ்சுக்கிறதுனா அந்த லட்சத்தில் தான் இருக்காங்க இவங்க. இதில் என்னத்தை வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க? இப்போ பிஜேபி வந்து அஜித்தை வச்சு தான் இப்போ கால் ஊன்ற போதாங்க தமிழகத்தில், நான் கேட்குறேன்.
இல்லை, அவவும் கூட சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா,
ஏன் சார் அப்போ பார்த்தோன்னா மாநாடு அப்போ எதிர்த்து பேசுறப்ப அதே பிஜேபி தான் சார் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுச்சு. விஜய் அவர்கள் வந்து திமுக எதிர்த்து பேசிட்டாரு, பிஜேபி அனைத்து கட்சி நிர்வாகிகளும் இங்கே பாராட்டு பாராட்டி பேசினாங்களே, அப்போ வந்து அப்போ தெரியலையாம்மா பிஜேபியோட இது என்னன்ட்டு.
ம்
அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கும்போது மட்டும்தான் பிஜேபி வந்து அஜித்துக்கு ஆதரவாக செயல்படுதாமா? விஜய் ஓட்டு பிரிக்கிறதுக்கு அஜித் களம் இறக்க போதாமா? என்ன சார் பேச்சு இது இவங்க?
இல்லை, அப்பவும் கூட சொல்றாரு, அஜித்தை பத்தி பேசும்போது பிஸ்மி சொல்றாரு, அஜித்தோட நீங்க பாக்குற அஜித்லாம் ஒரிஜினல் கிடையாது, அவரோட உண்மையான முகம் ரொம்ப கொடூரமா இருக்கும், ரொம்ப கோரம் ரொம்ப கோரமா இருக்கும் அப்படிங்கிறாரு.
ஏன் வேற மாதிரி இருந்தாராமா அஜித்? இல்லை ஏன் இப்போ இருக்கிற டூப்ளிகேட் அஜித்தாமா? ஏன் அஜித் என்ன வேற வேற நாட்டுக்கு போயிட்டாராமா? இப்போ குளோனிங் முறையில் வேற அஜித் உருவாயிருக்காங்க இங்கே. இந்த வியாபாரி படத்தில் எஸ் ஜே சூர்யா தன்னுடைய வேலைக்காக இன்னொரு குளோனிங் முறையில் வந்து இன்னொரு எஸ் ஜே சூர்யா உருவாக்கி வீட்டுக்கு அனுப்புவார். அந்த மாதிரி இப்போ இருக்கிற வேற அஜித்தாமா? இப்போ நான் தெரியாம தான் கேட்குறேன்.
இல்ல, அது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தடவை அவரு அவர் நேர்ல பார்த்தாரு அந்த முகத்தை. விஜயவாகினி ஸ்டூடியோல ஒரு படம், இந்த டைரக்ஷன் ஒரு படம் போய்கிட்டு இருக்குது. அப்
ஏன்னா அஜித் குமார் வந்து இவர்கிட்ட டிஸ்கஷன் கேட்டார், சார் இந்த படத்தை இந்த காட்சிகள்லாம் நான் வச்சிருக்கேன், எந்த மாதிரி இப்படி நடிக்கலாம் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆ
வந்து சார் இவங்க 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 பின்புலத்தெலாம் ஆராய்ஞ்சுனா படு கேவலமாக இருக்கும் சார். இவங்க பேசுகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க பின்புலத்தெலாம் ஆராய்ஞ்சு பாருங்களா, மகா கேவலமாக இருக்கும்.
ம்
இவங்களும் உத்தமர்கள் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, உட்காந்து வெக்கமே இல்லாமல்.
ஆமா, அவங்க மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அஜித் வந்து நாளைக்கே வந்து இந்த கார் ரேஸ்ல தோத்து புறமுதுகிட்டு ஓடி வந்தார் அப்படின்னா மறுபடியும் சினிமாக்கு வந்து தான் ஆகணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அஜித் கேரக்டரை மாத்தி மாத்தி பேசக்கூடியவர், மாத்தி மாத்தி.
என்ன என்ன மாற்றி மாற்றி பேச? இப்போ என்ன சினிமா துறையை விட்டு விலகிட்டேன்னு சொல்லிட்டு போய் ரேஸுக்கு போனாராமா அவரு?
ம்
இது சினிமா துறையை விட்டுட்டு ஏதோ இவங்க கிட்ட கேட்டு தான் போகணுமாமா? எங்கே போனாலும் இவங்ககிட்ட கேட்டு தான் போகணுமாமா? இவங்கன்னா வந்து ஆத்தென்டிக் பர்சன், அஜித்குமார் அவர்களுடைய ஆத்தென்டிக் பர்சனா இல்லை ஜாமீனில் வந்து இவர்கிட்ட கையெழுத்து போட்டு போனோமா அஜித்குமார்? இல்லை நான் இவ அஜித்குமார் எங்கே போனால் உங்களுக்கு தான் வந்து உங்களுக்கே எரியுது சார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். இவங்களுடைய அபிமான நடிகர்களுக்கு ஒரு ஒரு பேரும் கிடைக்கல, ஃபுல்லாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு ஒரு பொறாமை எதனா ஒன்று வந்து கலப்பணும். அஜித்குமார் அவர்கள் ரேஸ், அஜித்குமார் அவர்கள் நடுவில் கூட தான் படமே பண்ண நடிக்காமல் இருந்தார், பிரேக் எடுத்திருந்தார். அதுக்காக என்ன வந்து ஏன் அசல் டைமில் வந்து இவரை வந்து எவ்வளோ கிண்டல் பண்ணாங்க, அந்த படம் சரியாக போகலன்னா இவர் பேசாமல் ரேஸுக்கே போகலாம், இவர் ஏன் படம் நடிக்கிறாருன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பெரிய டூ அப்படியே சமூக tamil சினிமாவிலே புரட்டி போடுறவர் வந்து ட்விட்டு போட்டார், இவர் ரேஸுக்கே போகலான்ட்டு.
ஆக்சிடென்ட் ஹீரோன். ம்
அடுத்த படத்தில் ஒரு நாலு வருஷம் கழிச்சு ரஜினியே இவர் பீட் பண்ண வசூல் காமிச்சிட்டாரு, இப்போ இவர் தான் கலெக்ஷன் கிங்னு அவரே ட்விட்டு போடுறாரு. இதில் இவர் நீங்கள் எதை நீங்கள் எடுத்துக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள்.
எது நீங்கள் எடுத்துக்க முடியும் சார்? ஒரு சினிமானா சினிமா விமர்சனம் பண்ணலாம் சார், ஒரு படம் சம்மந்தப்பட்ட விமர்சனம் பண்ணலாம், ரைட்டு, தப்பு இல்லை. இங்கே சமூக வலைதளம் பேசுறதுல கண்டதை பேச வேண்டியது சார். என்னென்ன எதை பேசினா நம்மளை ரசிப்பாங்க. ஏன்னா இங்கே நேர்மையாக இருக்கிற மனிதர்களை விமர்சனம் பண்ணிங்கன்னா எதிர்வினைகள் அதிகமாக வருன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
ஏன்னா பாருங்க, ரஜினிகாந்த், அஜித்குமார், இந்த மாதிரி நேர்மையாக இருக்கிற மனிதர்கள் தான் இவங்க விமர்சனம் பண்ணுறது. சிவகார்த்திகேயன் அடுத்து இப்போ அடுத்து அவருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரியா?
ம்
ஏன்னா நேர்மையாக இருக்கிற மனிதர்களை, எந்த பின்புலமும் இல்லாத அந்த மனிதர்களை இவங்க விமர்சனம் பண்ணால் நமக்கு எதிர்வினைகள் நிறைய வரும், அதை வச்சு விளம்பரம் தேடலாம் அப்படின்றதுக்காக வந்து பண்ணுற விஷயங்கள் தான் இது எல்லாமே தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. இவங்க நேர்மையாக வீடியோ போடுறதும் கிடையாது, இவங்க நேர்மையாக பேசுகிறதும் கிடையாது.
இப்போ அவர் கடைசியாக அந்தணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, யோ அந்த ஆள் சினிமா நிகழ்ச்சிக்கே வரமாட்டார், அவரை கூட்டு நீங்கள் பத்மபூஷன் கொடுக்குறீங்களே, அதுக்கெல்லாம் அவர் வருவாரா முதல்ல டெல்லிக்கு? அதெல்லாம் யோசிக்க வேணாமா? அவர்கிட்டே கேட்டால் கூட நான் பாட்டில் சிவனேன்னு தானடா இருந்தேன், என்ன ஏன்டா டெல்லிக்கு கூப்பிட்டு வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு கடந்த கால நிகழ்வெல்லாம் ஒப்பிட்டு பேசுகிறார்.
இங்கே டெல்லிக்கு கூட்டு போயிட்டு ஜெயிலில் போட்டு கொடுமைப்படுத்த போகிறாங்களாம்மா அஜித்குமாரை.
ம் அவரு
இல்லை இல்லை சிவனேன் அவர் சில விஷயங்களை வந்து மதிப்பார் சார். எந்தெந்த விஷயங்களை கலந்துக்கணும், எந்தெந்த விஷயம் கலந்துக்கூடாதுன்றதுல மதிக்கக்கூடிய முதன்மையான மனிதர் அவர்.
ம்
ஐயா கலைஞர் ஐயா அவர்களுடைய மேடையிலேயே முன்னிலையிலேயே தெளிவாக சொன்னார், ஐயா எங்களை மிரட்டி கூப்பிட்றாங்க, நீங்கள் தான் அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு.
ம்
அந்த மாதிரி ஒரு போல்டான ஆள், சரிங்களா? மனசில் எதையும் வச்சுக்காம வன்மம் வஞ்சனம் இல்லாமல் உண்மையை பேசக்கூடிய ஒரு நபர். உங்களுக்கு உண்மையிலேயே வந்து வன்மம் வஞ்சனம் இல்லைன்னா தைரியமாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எடுத்து சமூக வலைதளத்தில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள் சார். இவ்வளோ பேசுகிறாங்கல்ல சார், பேங்க் அக்கௌண்ட்டோடைய டீட்டெயில் எடுத்து சமூக வலைத்தளங்களில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள்.
பேங்க் பேங்க் அக்கௌண்ட் ம் ம்
இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, எனக்கு யாருமே காசு கொடுக்கல, என்னுடைய சொந்த உழைப்பில் தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அவங்களுடைய பேங்க் டீட்டெயில் எந்த நடிகர்கிட்ட இருந்தும் எந்த ஒரு புடி தயாரிப்பாளர்கிட்ட இருந்தும் எந்த ஒரு வன்மமும் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, பேங்க் டீட்டெயில் எடுத்து போட முடியுமா?
ம்
என் ஃபோன் நம்பர் தோ சார், என் ஃபோன் இருக்குது, என் பேங்க் டீட்டெயில் நான் இப்போ நான் தைரியமாக ரிலீஸ் பண்ணுறேன், சரிங்களா?
ம்
எனக்கு எந்த நடிகரும் காசு கொடுக்கல, எந்த நடிகருக்காகவும் நான் பேசலை. என் ஃபோன் நம்பரோட பேங்க் டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் எத்தனை வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்தது இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் நான் கொடுக்க தயார். இவங்க தயாரா? பதில் சொல்லுங்கள் சார்.
உங்கள் சவாலை அவங்க ஏற்றுக்கிட்டாங்களான்னு பார்ப்போம்.
கிழிப்பாங்க. வேறு வேலை வேறு இருந்தால் பாருங்கள் சார். அடுத்த ஒரு வீடியோ போடுவாங்க சார், வேறு மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் வேணால் பாருங்கள் சார்.
ஓகே சார், நன்றி, வணக்கம்.
Thank you sir.